ஹலோ மக்களே, welcome to Tamil Ponu channel. இன்னைக்கு வீடியோல எங்க ஊர் கோவில் திருவிழா தாங்க பார்க்க போறோம். என்னடா இவங்க எடுத்தோடனே சாப்பிட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு பாத்துக்கிறீங்களா? கோவில் திருவிழா நம்ம சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே பக்கத்துல பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம விடுவோமா, வாங்கி உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். 10 டேஸ் திருவிழா நடக்குங்க.
10
அங்க எல்லா வகையான பொருட்களுமே விற்கும். எல்லா பொருட்களையும் ஒரே நேரத்துல பார்க்கும்போது எதை வாங்குறது எதை வாங்காம விடுறது அப்படிங்கறது நமக்கு தெரியாது. எல்லாமே குவாலிட்டி அண்ட் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். குழந்தைங்க நம்ம கூட்டிட்டு போனோம் அப்படின்னா கன்ஃபார்மா நம்ம பர்ஸ் எல்லாம் காலி ஆயிடும். Tamil ponu அவங்க friends உம் எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரியான பர்ஸ் வாங்கியிருக்காங்க, ஒரே கலர்ல. இந்த பர்ஸ் மாடல் எப்படி இருக்குன்னா, நம்ம 90s கிட்ஸ்ல என்ன பண்ணிருப்போம்னா, புதுசா டிவி கவர் எது வாங்கியிருந்தாலுமே நமக்கு பபிள்ஸ் உடைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கவர் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை பாத்தீங்கன்னா இதுலயே அந்த பிம்பம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்ச பசங்க விளையாட போறாங்க. ஸ்டார்டிங்லேயே இந்த பர்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இன்னும் போக போக என்னெல்லாம் கேட்க போறாங்க அப்படின்னு தெரியல.
இப்ப
அடுத்தது மெஹந்தி போடணும் அப்படின்னு அல்ட்ரா போடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச அல்ட்ராவை சூஸ் பண்ணியாச்சு. அதை கையில அவங்க அப்படியே இப்ப அப்ளை பண்ண போறாங்க.
friends
ஸோ இது மாதிரிலாம் வரும்போது செம்ம ஜாலியா இருக்கும்ல.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்ஸ்.
பேக் வாங்கியாச்சு, கையில மெஹந்தி போட்டாச்சு. இப்ப அடுத்தது என்ன, சாப்பிடணும்ல, பசிக்கும்ல அப்படின்னு சொல்லி பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க.
ஒரே
ஒரு பொட்டேட்டோவை அப்படி ரோல் பண்ணி அதை எண்ணெயில பொரிச்சு நமக்கு அதுக்கு மேல சாஸ் மைனஸ் எல்லாம் ஊத்தி கொடுக்குறாங்க.
எக்ஸிபிஷன்
எக்ஸிபிஷன் திருவிழா நீங்க எங்க போனாலும் இந்த பொட்டேட்டோ தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸ்பைரல் பொட்டேட்டோ அது ஏன் அவ்வளவு பிடிக்குது அப்படின்னு தெரியல.
குட்டீஸ்
ஒருவேளை அந்த டிசைன் பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இதே பொட்டேட்டோ நம்ம வீட்டுல செஞ்சா அவங்க சாப்பிடுவாங்களான்றது டவுட் தான். Tamil பொண்ணுக்கு சாஸ் மைனஸ் எதுவுமே ஊத்தாம அவளுக்கு பிளெயினா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தா அவ அப்படிதான் சாப்பிடுவா அந்த பொட்டேட்டோவை. இந்த குட்டீஸுங்களை விட அந்த பொட்டேட்டோ ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு. ஹைட்டை பாருங்களேன். இது எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி சாப்பிடுறது, எப்படி சாப்பிடுறது அப்படின்னு யோசிக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும் போல இருக்கு. அதை தான் அவ பாத்துக்கிட்டே இருக்கிறா.
ஒரு வழியா.
சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த டேஸ்ட் எப்படி தான் இருக்கும், நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம். அது எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியாம நானும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் Tamil ponu கிட்ட வாங்கி இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே, இதே மாதிரி நம்ம வீட்டுல செஞ்சு தரலாமே அப்படின்னு சொல்லி நான் இன்னும் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஒன்றும் இந்த டேஸ்ட் செட் ஆகலைங்க. வெறும் பொட்டேட்டோவும் அப்படியே எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்கு. வீட்டுல நம்ம எவ்வளவுதான் ஹைஜீனிக்கா சமைச்சு கொடுத்தாலும் அந்த ரோட்டு கடையில வாங்கி சாப்பிட்றது இந்த காலத்து குட்டீஸ்ங்களுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி friends எல்லாம் ரவுண்ட் கட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஏப்ரல் மேல எங்க ஊர்ல இந்த மாதிரி திருவிழா நடக்குங்க. இந்த திருவிழா வந்துட்டாலே குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பியா இருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஒரே இடத்துல வாங்கிடலாம். ஊரே களை கட்டுங்க. அடுத்து நம்மள எங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு தேவையான பொம்மை, சொப்பு சாமான், வளையெல்லாம் வாங்குறதுக்காக நம்மள இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. பயங்கர கூட்டங்கிறதுனால வீடியோ ஃபுல்லா கவர் பண்ண முடியல. எல்லா குட்டீஸ்க்கும் ஒரே மாதிரி வளையலும் அவங்களுக்கு தேவையான சொப்பு சாமாவும் எல்லாமே வாங்கிட்டு நாங்க இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறோம். உங்க ஊர்ல இந்த மாதிரி திருவிழா எல்லாம் நடக்குமா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. Tamil ponu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.